அனைவருக்கும் வணக்கம் ஐயா. இன்னைக்கு தலைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, சர்க்கரை நோயை குணப்படுத்த முடியுமான்னு ஒரு தலைப்பு. இதுக்கு கேட்டவுடனே நிறைய பேருக்கு என்னங்க குழந்தைய கூட தெரியும் சர்க்கரை நோயை குணப்படுத்த முடியாதுன்னு, நீங்க என்ன சர்க்கரை நோயை குணப்படுத்த முடியுமான்னு ஒரு கேள்வி கேட்பீங்கன்றது உங்களுக்கு நகைச்சுவையா கூட இருக்கலாம். ஆனா உண்மையிலேயே பாத்தீங்கன்னா சர்க்கரை நோயை முழுமையா குணப்படுத்த முடியும். இது நான் சொல்லலைங்க, பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே சித்தர் பெருமக்கள் சொல்லி வச்சிருக்காங்க. நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு நோய்களுக்கு அவங்க மருந்து கண்டுபிடிச்சு அன்னைக்கே குணப்படுத்தி இருக்காங்க. இன்னைக்கு வேணா சொல்கின்ற நோய்கள் பெயர்கள் வேற இருக்கலாம், ஆனா நோய் வந்து அன்னைக்கு ஒரு பேர் இன்னைக்கு ஒரு பேரா இருக்குமா. ஆனா இதை குணப்படுத்தக்கூடிய மருந்தெல்லாம் அன்னைக்கு சித்தர் பெருமக்கள் சொல்லி வச்சுட்டாங்க. இன்னைக்கு சொல்லக்கூடிய நீரழிவு நோய் சர்க்கரை நோயை வந்து அன்னைக்கு வந்து என்னன்னு சொன்னாங்க பாத்தீங்கன்னா மதுமேக நோயின்னு சொன்னாங்க. இன்னைக்கு சர்க்கரை நோயில் இரண்டு வகைன்னு சொல்லியிருக்காங்களா இல்ல? ஆனா அன்னைக்கு பாத்தீங்கன்னா மதுமேக நோய் இருபத்தி ஒரு வகைப்படும். இந்த நோய் யாருக்கெல்லாம் வரும்னு அவங்களே சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த நோய் யாருக்கு வரும்னு பாத்தீங்கன்னா வசதி படைத்தவரா இருப்பாரு, உடல் உழைப்பா எதுவும் இருக்காது, கறி மீன் இனிப்பெல்லாம் சாப்பிட்டு இல்லற வாழ்க்கை அதிபோக சுகத்தை அனுபவித்து தான் இந்த மதுமேக நோய் வரும்னு அவங்க சொல்லியிருக்காங்க. நமக்கு சிறு வயதுல எல்லாருக்கும் தெரியும், சர்க்கரை நோய் ஒரு பணக்கார வயதுன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோமே இல்லையா? அதுதாங்க காரணம். சர்க்கரை நோய் பணக்காரர்கள் மட்டும் ஏன் வருதுன்னு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவருடைய பழக்க வழக்கம் சரியில்லை, உணவு முறை சரியில்லாதனால அந்த நோய் அன்னைக்கு வந்தது. ஆனா இன்னைக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த சூழ்நிலை என்னன்னு பாத்தீங்கன்னா, சர்க்கரை நோய் கஞ்சி கூழு கூட வழி இல்லாதவங்களுக்கு கூட இன்னைக்கு வந்து சர்க்கரை நோய் வந்திருக்குன்னு தான் சொல்றாங்க. ஆனா உண்மையிலே பாத்தீங்கன்னா சித்தர் பெருமக்கள் கணிச்சு சொன்னதை தான் நம்ம ஒரு காலத்துல சொல்லிட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு வந்து நூத்துக்கு தொண்ணூறு சதவீத பேருக்கு சர்க்கரை நோய் வந்திருக்குன்னு சொல்றாங்க. ஆனா உண்மையிலே பாத்தீங்கன்னா நூத்துக்கு தொண்ணூறு சதவீத பேருக்கு சர்க்கரை நோயே இல்லாததான் ஊசி மாத்திரை எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் சர்க்கரை நோயாளியே ஆகுறாங்க. இதை ஏன் நான் சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க டாக்டர் தெளிவா சொல்றாங்க, மருத்துவர்கள்லாம் தெளிவா சொல்றாங்க. என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, கணையம் இன்சுலின் குறைவா சுரந்தா சர்க்கரை நோய், இல்ல மொத்தத்துல சுரக்கலனாலே சர்க்கரை நோயின்றாங்க. அதுதான் டைப் ஒன் டைப் டூன்றாங்க. நீங்க போய் நான் கேட்கிற ஒரே கேள்வி மட்டும் கேட்டு பாருங்க, எந்த மருத்துவருடைய என்ன கேள்வின்னு கேட்டு பாத்தீங்கன்னா, நீங்க பிளட் கேள்வி யூரின் கேள்வி இந்த டெஸ்ட் எடுத்து உங்களுடைய கணையம் எந்த அளவுக்கு வேலை செய்யுதுன்னு இதை வச்சு தெரிஞ்சுக்க முடியுமான்னு பாருங்க. இல்ல நீங்களே சிந்திச்சு பாருங்க. நீங்க எடுக்கிற அளவுக்கும் சர்க்கரை நோய்க்கும் சம்மந்தமே கிடையாது முதல்ல. அப்புறம் எங்கிருந்து உங்களுக்கு சர்க்கரை நோய்னு சொல்ல முடியும்? உண்மையிலே என்னன்னு பாத்தீங்கன்னா, சர்க்கரை டெஸ்ட் எங்க எடுக்கணும்னு பாத்தீங்கன்னா செல்கள்ல தான் எடுக்கணும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சர்க்கரைன்ற பொருள் எங்க இருக்குங்க? செல்கள்ல தான் இருக்கு. செல்ல தான் டெஸ்ட் எடுக்கணும். எங்க இருக்குது அங்கத்தானே எடுக்கணும். ஏன் அங்க பெரும்பாலும் எடுப்பது இல்லைன்னு கேட்டா, அது எடுக்கிறதெல்லாம் ரொம்ப கடினமா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க. அது ஒண்ணும் எளிமையான முறைதான். பயாப்சி எளிமையா எடுக்கலாம், எடுத்து பார்க்கலாம். எதுக்காக பெரும்பாலும் அதை எடுப்பது இல்லைன்னு கேட்டீங்கன்னா, அதுல போய் எடுத்துக்கா பெரும்பான்மையானவர்கள் சர்க்கரை நோயின்னு சொல்ல முடியாது. இப்ப ஒண்ணும் இல்லைங்க, ஒரு நூறு போய் நூறு பேர் போய் செல்லுல போய் டெஸ்ட் எடுக்கிறோம்னு வச்சுங்க, அதுல ஒரு பத்து பேர் தான் உண்மையான சர்க்கரை நோயாளி இருப்பாங்க. ஆனா நீங்க பிளட்லயே யூரின்ல போய் டெஸ்ட் எடுக்க ஒரு நூறு பேரு தொண்ணூறு பேருக்கு சர்க்கரை நோயின்னு சொல்லுவோம். வர மக்களை பெரும்பான்மையான நோயாளி சர்க்கரை நோயின்னு சொல்றதுக்காக தான் இந்த பரிசோதனை எடுக்கிறேன். அதனால எடுக்கின்ற பரிசோதனை முதல்ல சர்க்கரைக்கானதே கிடையாது. அப்புறம் எங்க இது எடுத்து நீங்க சர்க்கரை நோயா இல்லையான்னு கேட்கறது. என்ன சொல்ல போனீங்கன்னா இந்த அளவீடுகள்லாம் பாருங்க, பிராக்டிகலா நீங்களே தெரிஞ்சுக்கலாம். இது வந்து நிரந்தரமானதா இல்ல உண்மையானது எப்படி தெரிஞ்சுக்கலாம்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய வலது கை இடது கையும் ஒரே நேரத்துல சர்க்கரைக்காக டெஸ்ட் எடுத்து பாருங்க, பிளட் டெஸ்ட் எடுத்து பாருங்க. வலது கை ஒரு அளவா இருக்கும், இடது கை ஒரு அளவா இருக்கும். இல்ல ஒரே நேரத்துல ஐந்து விரல்களை எடுத்து பாருங்க, ஐந்து ஐந்து விதமா இருக்கும், ஒரே மாதிரி இருக்காது. இல்ல ஒரே இடத்துல உடம்புல ஒரு டெஸ்ட் எடுத்துட்டு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு மறுபடியும் எடுத்து பாருங்க. இந்த மாதிரி ரெண்டு மூணு தடவை எடுத்து பாருங்க, எல்லாம் ஒரே மாதிரி இருக்குதான் பாருங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அளவு காட்டும். இந்த பரிசோதனை உண்மை இல்லாத போது உங்களுக்கு சர்க்கரை நோய் இருக்கா இல்லையன்றது அடுத்த கேள்வி எல்லாம் ஒரு நகைப்புக்குரியதுதான். உண்மையிலுமே சர்க்கரை நோய் குணப்படுத்தக்கூடிய ஒரு வியாதி தான். பெருசா ஒரு மாயத்தோற்றத்தை ஏற்படுத்திட்டு இருக்குல்ல சூழ்நிலையில மருத்துவர்கள் எல்லாம் நிறைய மருத்துவ என்ன பண்றதுன்னா, போதுமான இதனுடைய உள்கருத்து தெரியாததான் மக்கள் இன்னைக்கு அவதம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இன்னைக்கு சொல்லக்கூடிய சர்க்கரை நோய் முழுமையா குணப்படுத்தக்கூடிய ஒரு வியாதி தான்றதை நான் இது முடியும் உங்களுக்கு சொல்லிக்கிறேன் ஐயா. நல்லது.